அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். கட்டிங்க்கு கூட கையில் காசு இல்லையேயா. தெரிஞ்ச மூஞ்சி ஏதாவது தென்படுதான்னு பார்ப்போம்.
Later.
ஆஹா, கடையை ரெண்டு ரவுண்டு அடிச்சாச்சு, ஒரு முகத்தை கூட காணமையா. ஆஹா, நமக்கு இன்னைக்கு கட்டிங் வாங்கி தரப்போற அந்த திருமுகம் எதுன்னு தெரியலையே ஐயா. என்னாச்சு இன்னைக்கு யாரையுமே காணோம். வெளியே போய் நின்று யாராச்சும் வராங்களான்னு பார்ப்போம்.
A few moments later.
ஆஹா, ஒரு தெரிஞ்சவனை கூட காணோம். ஆ, ஒருத்தன் நம்ம கிட்ட வர்றான். வரட்டும் வரட்டும். என்னப்பா கட்டிங்க? ஆமாம் ஆமாம். சரி காசு எடு. என்னது காசா? நீ தானே கட்டிங்கன்னு சொன்ன? ஏயா நீ சும்மா நின்னவன்ட்ட வந்து கட்டிங்கன்னு கேட்ட, நானும் ஆமான்னு சொன்னேன். சரியான சாவுகிராக்கியாக இருப்பான் போல இருக்கு.
Later.
இன்னைக்கு அவ்வளோதான் போல இருக்கு. கடைக்கு வந்துட்டு சரக்கடிக்காம போகிற ஒரே ஆள் நான் தான்யா. ஆஹா, சரக்கடிக்காம உடம்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது ஐயா. ஆ, என்னது ஐநூறுரூவா நோட்டு அனாமத்தா கிடக்குது. இது கனவா இல்லை நனவா? ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருந்தா வேற எவனாவது எடுத்துட்டு போயிடுவான். நாம எடுப்போம். ஆஹா, எடுக்கிறதுக்கும் பயமா இருக்குது ஐயா. எவனாச்சும் நூலை கட்டி விட்டு வேடிக்கை காட்டுறானா? சுற்றி முற்றி பார்க்கலாம். ஆஹா, யாருமே இல்லையே ஐயா. கொஞ்சம் முன்னாடி தான் கட்டிங்க்கு காசு இல்லையேன்னு புலம்பணும். இங்கே என்னடானா ஐநூறுரூவாயை யாரோ அனாமத்தா போட்டு போயிருக்காங்களே ஐயா. அமைக்கிட வேண்டியது தான். அப்பாடா, நோட்டை எடுத்துட்டு ஓரமாக வந்தாச்சு. ஒருவேளை செல்லாத நோட்டாக இருக்குமோ, இல்லை பாதி நோட்டாக இருக்குமோ? எந்த குடிகார பைய தொலைச்சான்னு தெரியலையே ஐயா. சரி, யார் தொலைச்சா என்ன? அப்பனே முருகா ஞான பண்டிதா, முழு நோட்டாக இருக்கணும். பிரித்து பார்ப்போம். ஆஹா, முழு நோட்டு. யார் பெத்த பிள்ளையோ நமக்காக இங்கே போட்டுட்டு போயிருக்கு. ம். நோட்டு முழுசா இருக்கிறது சரி, ஒருவேளை கள்ள நோட்டாக இருந்தா? ஆஹா, பணம் கிடைச்சும் நமக்கு சந்தோஷம் வராமல் சந்தேகம் தானேயா வருது. நம்ம பணமாக இருந்தால் சந்தேகம் வராது, அடுத்தவன் பணம் தானே, அதுதான் சந்தேகம் வருது. ஒருவேளை பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறது? ஆ, கீழே கடந்து எடுத்தோன்னு உண்மையை சொல்லிட்டா போச்சு. முதல்ல கடைக்குள்ளே போவோம்.
A few moments later.
ச்சே, இந்த ஐநூறுரூவாயை தொலைச்சவன் ஒரு ஐயாயிரம் ரூபாயை தொலைச்சிருக்க கூடாது. மாதம் முழுக்க வந்து வந்து குடிச்சிட்டு போயிருக்கலாமே. சரி, நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். கையில் ஐநூறுரூவா வந்ததும் ஒரு புது தெம்பே வந்துருச்சு ஐயா. ஒரு ஆஃப் அடித்தா அதுக்கு மேலே தெம்பு வந்துடும்.